Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ரியா யாரை சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர திக்கு திக்கு நிமிடங்களாக ரொம்பவே பரபரப்பாக இருந்துகிட்ருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலில் ரியாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இந்த கார்த்திகை தீபாவை நான் ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுடைய நெத்தியில் துப்பாக்கி வச்சு மொத்த பேரையும் ஆட்டம் காமிச்சிட்டு இருக்காங்க நம்ம ரியா. கார்த்தி வந்துட்டு துப்பாக்கியை கீழே போட்டு ரியா, அதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ரியா அபிராமியை பார்த்து கேட்குறாங்க, இந்த தீபாவை விட நான் என்ன விதத்தில் குறைஞ்சு போயிட்டேன், அந்த தீபாவை மருமகளாக ஏற்றுக்கிறீங்க, என்னைக்கே அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. தீபாவோடைய திறமைக்கு முன்னாடி, தீபாவோடைய மரியாதைக்கு முன்னாடி நீ எல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவள் காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கினா கூட, அவள் காலில் விழுந்து கிடந்தா கூட நீ எல்லாம் வந்துட்டு தேற மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீபாவும் அந்த கார்த்தியும் இருந்தால் தானே நீங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஆடிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேருமே இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்த்து துப்பாக்கியை எடுத்து சுட்டுறாங்க. கார்த்தியை பார்த்து குண்டு வேகமாக வந்துட்டு இருக்கும்போது அபிராமி குறுக்க வந்து நின்னுறாங்க. அபிராமியை வந்துட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ரியா தொடர்ந்து சுட்டுறாங்க. அபிராமி அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. அபிராமி கீழே விழுந்தோடனே கார்த்தி பயங்கரமாக கத்துறாங்க, ஏய் ரியா உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க ஆவேசமாக நம்ம கார்த்திக். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி அப்படியே மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. அங்கேருந்து ரியா தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. ஆனந்தும் அருணும் அவங்கள துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. கார்த்தி உடனே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா அழுறாரு. உடனே ஆம்புலன்ஸ் வருது. அபிராமியை ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணுறாங்க. அபிராமிக்கு சிவியரான ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. டாக்டர் எதுவுமே சொல்ல மாட்றாங்க. அபிராமியோட உயிருக்கு நாங்கள் எந்த பொறுப்புமே கிடையாதுப்பா கார்த்தி, அவ எல்லாமே கடவுளோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கையை விரிச்சிட்றாங்க. கார்த்தி வந்துட்டு பயங்கரமாக கதறி அழுதுகிட்டு இருக்காரு. தீபா ஒரு பக்கம் வந்து பார்த்துட்டு, முருகா என் அத்தைக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, அவங்க இது வரைக்கும் எந்த தப்புமே செஞ்சது கிடையாது அப்படின்னு சொல்லி மொத்த குடும்பமே பயங்கர பதட்டத்தில் இருந்துட்டு இருக்கு. ரியா வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட இருந்து தலைமறைவாயிடுறாங்க. போலீஸ் ரியாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் நேராக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை பார்க்கறதுக்காக வராங்க. என்னாச்சு கார்த்தி, அம்மா ஓகேவான்னு கேட்குறாங்க. இல்லை சார், அந்த ரியா கிடச்சிட்டாளா, அவளை சும்மாவே விட மாட்டேன், அவள் மட்டும் என் கண்ணில் கிடச்சானா அவளை நான் தான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பயங்கரமாக கத்துறாரு. நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க கார்த்தி, அவள் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு இன்னும் 1 ஹவரில் கண்டுபிடிச்சிவோம், அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டீமும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் கார்த்தி, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் அம்மாவை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. கார்த்திக்கிட்ட சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சரவணன் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. தீபா வந்துட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு எதுவும் ஆகாது கார்த்திக் சார், நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரியா வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் ஒரு வீட்டில் போயிட்டு தங்கி இருக்கிறாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.